கார்த்திகை தீபத்துக்கு அகல் விளக்கில் வந்து எண்ணெயை ஊற்றி திரி போட்டு தீப்பெட்டியில் பற்ற வைப்போம். அதெல்லாம் தேவை கிடையாது. ரீசெண்டாக அமேசானில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுனா எரியிற மாதிரி ஒரு விளக்கை தான் நான் இன்றைக்கி ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். அதான் இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சென்சார் எல்இடி விளக்கு. ஸோ ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே எத்தனை பீஸ் இருக்குன்னு பார்க்கலாம். பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா நமக்கு 6 பீஸ் வந்து தந்திருக்காங்க. விளக்கை வந்து 2 ஸ்க்ரூவில் டச் பண்ணோம் அப்படின்னா லைட் வந்து எரியும். கான்செப்ட் பார்த்திங்கன்னா தண்ணி மூலமாக ஷார்ட் பண்ணோம் அப்படின்னா லைட் எரியும். இந்த விளக்குக்குள்ளே அப்படி என்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தா கனெக்ஷன் வந்து சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. ஒரு டிரான்சிஸ்டரு, 3 பட்டன் பேட்ரி, அப்புறம் ஒரு எல்இடி. இதை தான் பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த விளக்குல தண்ணி ஊற்றணும் அப்படின்னா லைட்டு பார்த்தீங்கன்னா எரியும். பார்க்க அப்படியே விளக்கு எரியிற மாதிரியே இருக்கும். ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா ஒரே ஒரு விளக்கு மட்டும் எரியலை. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் மெட்டீரியல், அந்த இடம் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்தேன், பேட்ரியவே காணோம். என்னடா இது ஒரே ஒரு விளக்கு மட்டும் டேமேஜ் ஆகி வந்திருக்கு. ஆக்சுவலாக நான் அதை என்ன பண்ணேன்னா அந்த விளக்கை தூக்கி போட்டு அந்த 5 விளக்கை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். இதை பார்க்க ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது. வேணுங்கிறவங்க பை லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பை பண்ணிக்கோங்க.